இந்த அமைப்புகளை சூரியன் விருச்சிக லக்னத்திற்கு வரும் பொழுது சந்திரனை ஒளித்தன்மையோடு புரிந்து கொள்கின்ற ஒரு நிலையில் சூரியனை அவருடைய அமைப்புல எந்த லக்னம் எந்த லக்னாதிபதி எதற்காக அமைப்புல அவர் இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு இவருடைய காரகத்துவங்கள் என்ன, யார் யாரோடு இணையும் பொழுது யார் யாரோடு வரும் பொழுது எப்படிப்பட்ட தன்மைகளில் அவர் வருவார் என்பதை புரிந்து கொண்டு 2 டிக்கு 2 டிக்கு இங்கே 2 டிக்கு இந்த இடத்துல நீச்சம் கீச்சம் எல்லாம் எப்படி கொண்டு வரேன்றதை பாருங்க. 2 டிக்கு 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வார். 5ஆம் இடமாக இருந்தாலும் பரவாயில்லை, 6ஆம் இடம் உச்சம், உச்சத்திற்கு கூட கண்டிப்பா 6ல மறைஞ்சு அவர் உச்சம்ன்றதுனால 3 டிக் கொடுத்துடலாம். 2 டிக்கு. 8இல் மறையுது, இந்த இடத்துல மட்டும் 1 டிக் கொடுப்பேன், இந்த இடத்துல 2 டிக்கு, இந்த இடத்துல 3 டிக் கொடுப்பேன் திக்பலம்ன்றதுனால. இவ்வளவுதான். 70 70 70 70 70, உச்சத்திற்கு 90, 10க்கு 10 70, 8இல் மறைவதால் 40, 9இல் இருப்பதால் நட்பு வீடு என்பதால் 70, திக்பலம் ஆட்சி என்பதால் முழுமை, லாபம் என்பதால் 70, 12இல் மறைந்து ஸ்தானபலம் இழப்பதால் 40. இவ்வளவுதாங்க.